அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து மன அமைதியை இழப்பீங்க. பெரிய மனிதர்களே நீங்கள் உங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சியின் நன்மை தீமை என கலந்து பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரும். புதிய முதலீடுகளை எச்சரிக்கையாக செய்யுங்கள். நம்பிக்கையான நபராக இருந்தாலும் பண விஷயத்துல கவனமாக நடந்து கொள்ளுங்கள். செவ்வாய் பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. மணல் ஜல்லி வியாபாரத்துல துணிச்சலுடன் ஈடுபடுங்கள். நிலம் வாங்கி விற்பது நல்ல பலன்களை கொண்டு வரும். புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்துல புதிய உயிர் உற்பத்தியாகி அனைவரையும் மகிழ்ச்சியில ஆழ்த்தும். தாய்மாமன் வழியில சில சொத்துக்கள் கைமாறி நெருக்கடியான கட்டத்துல உதவியாக இருக்கு. குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. இரவு பகலாக உழைப்பீங்க. குடும்பத்திற்காக பணம் சேமிப்புல அக்கறை செலுத்துவீங்க. சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்காரு. கலைத்துறையினர் முன்னேற்றகரமான நிலையை அடைவாங்க. அலங்கார பொருள் விற்பனை, அழகு நிலையம் என நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். சனி பத்தாம் வீட்டுல இருக்காரு. மருத்துவ செலவுகள் மன நிம்மதியை கெடுக்கும். ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. தக்க சமயத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தொழில் போட்டிகளை வெற்றிகரமாக நீங்க சமாளித்து இந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷப ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தினமும் வீட்டு பூஜை அறையில நீங்க தீபம் ஏற்றி அம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நினைத்தது அனைத்தும் கட்டாயம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த சில மந்திரங்களை உச்சரிப்பதால உங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து அதற்கான ஒரு முடிவு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
ரிஷபராசிக்காரர்களுக்கு
காரர்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் சிறிது கடன் வாங்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடன் விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது நல்லது. இளைய சகோதரர்கள் உதவிக்கு உண்டு. அரசாங்க வகையில எதிர்பார்க்கும் காரியங்கள் சற்று இழுபறியாக முடியும். அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பணியில் ஸ்திரத்தன்மை உண்டாகும். எதிர்பார்த்த இடம் மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தின் விற்பனை அதிகரிக்க சற்று நீங்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கேற்ற லாபம் கிடைப்பதால் உற்சாகம் உண்டாகும்.
கடையை விரிவுபடுத்த தேவையான உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படுவது இல்லை. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசி சந்திரனில் இருந்து பதினோராம் வீட்டில் இருக்காரு. இந்த ராசிக்கார பெண்களுக்கு இந்த வாரம் மிகவும் நல்லதாக இருக்கு. உங்கள் மற்றும் உங்கள் வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தை மனதில் வைத்து இந்த வாரம் வெளி உணவுகளை சாப்பிடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். எனவே வீட்டில் உள்ளேயே நீங்கள் விதவிதமான சுவையான உணவுகளை தயாரித்து சாப்பிடுவது உங்கள் உடலுக்கு நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. வியாழன் உங்கள் சந்திரனின் ராசியில இருந்து ஐந்தாவது வீட்டில் இருப்பதால இந்த வாரம் உங்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான யோசனைகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் இந்த யோசனைகளை சரியான திசையில பயன்படுத்த வேண்டும். அவர்களிடமிருந்து நல்ல நிதி நன்மைகளை பெறவும் முக்கிய வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. இதன் காரணமாக நீங்கள் சில சிறந்த புதிய யோசனைகள் உங்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே பயனற்ற விஷயங்களை நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் முயற்சிகளை சரியான திசையில தொடருங்கள். இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் சில சிறந்த திட்டங்களை தீட்டி உங்களை மகிழ்விப்பாங்க. இந்த திட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் மூத்தவர்களுக்கு உங்கள் முதலாளிகள் கோபமான மனநிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கு. இதன் காரணமாக உங்கள் ஒவ்வொரு வேலையிலுமே குறைகளை கண்டறிவாங்க. உங்கள் மன உறுதியையும் உடைக்கக்கூடும். மேலும் சில சமயம் மற்ற சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வாரம் மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையாக தான் இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாவதாக உள்ள ராசி ரிஷபம். இது ஒரு பெண் ராசி. இது நீருக்குரிய ராசி. பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் எல்லோரையும் வசீகரிக்கும் அழகான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்களின் கண்களுக்கு தனி அழகு இருக்கு. மற்றவர்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குறைவாக பேசினாலும் மற்றவர்களை குறை கண்டுபிடிக்காத வகையில், வெல்ல முடியாத வகையில் பேசக்கூடியவர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு தனி குணம் இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசிக்கார பெண்களின் குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமானதாக இருக்கும். இந்த ராசி பெண்களின் குணம், காதல், திருமணம், பொருத்தம், வேலை ஆகியவை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிகவும் இரக்க குணம் கொண்டவர்கள். மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள விரும்புவார்கள். ஆனால் பெரும்பாலானோர்கள் இவர்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதை பற்றி எல்லாம் இவர்கள் கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து அன்பு செலுத்தி கொண்டே இருப்பாங்க. அந்த அன்பை தனது துணையிடம் இருந்து அதிகம் எதிர்பார்க்க கூடியவர்களாக இருப்பாங்க. தனது துணை தன் மீது அன்பு செலுத்துகிறாரா இல்லையா என்றெல்லாம் இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவர்களின் அன்பு செலுத்தி கொண்டே இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அன்பு காட்டுவதில் இவர்களில் மிஞ்ச ஆள் கிடையாது. ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை காதலித்து விட்டால் அவர்களுக்காக எதையும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை கன்னி மற்றும் மகர ராசிக்காரர்கள் இவர்களின் குணங்களுடன் ஒத்துப்போகும். அதே போல மற்ற ரிஷப ராசிக்காரர்களுடன் இவர்களின் பொருத்தம் நன்றாக இருக்கு. தண்ணீர் ராசிகளான கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுடன் ரிஷப ராசிக்கார பெண்களின் பொருத்தம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ரிஷபமும் விருச்சகமும் நேர் எதிரானவை. நெருப்பு மற்றும் காற்று இவர்களுடன் ரிஷபராசி பெண்கள் தங்களின் உறவை உறுதியுடனும் எச்சரிக்கையுடனும் கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் சவாலான பொருத்தம் என்று அது சிம்மம் மற்றும் கும்பராசியாக தான் இருக்கும். இந்த ராசியில பிறந்தவர்கள் பெரும்பாலான பெண்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படி நடக்கும் பட்சத்தில் மிக அரிதானவை மற்றவர்களின் உதவியை நாடக்கூடியவர்கள். மிக அரிதாக தான் நண்பர்களின் உதவியை கூட தேடுவார்கள். அதே சமயம் தங்களின் உணர்ச்சிகளை எவ்வாறு மறைப்பது, மற்றவர்கள் அதிருப்தி அடையும் வகையில் அதை வெளிப்படுத்தாமல் இருப்பது என நன்கு அறிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். பொதுவாக ரிஷப ராசிக்கார பெண்கள் பெரும்பாலும் அதிக பொறுப்பான வேலையை தேர்வு செய்யாமல் தவிர்த்து விடுவார்கள். இதனால் வேலை தொடர்பான மன அழுத்தத்தை தவிர்க்கலாம். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையை எளிமையாகவும் எளிதாகவும் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் மிகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் வாழ்க்கையை யதார்த்தமாகவும் அணுகக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.